திருப்பதிக்கு நன்றி
நீங்களும் அடுத்து படம், நீங்களும் வந்து அடுத்த லெவலுக்கு வந்துடலாம். சினிமா தானே இது, என்ன வேணாலும் நடக்கும் இல்லைங்களா? அந்த மேஜிக் வந்து.
சார்.
ம்
அப்படிலாம் கிடையாது. இருந்தாலும் நம்ம யாரும் தெரியல சார். நான் ஒரு சாதாரண ஆள் சார். நான் வந்து இப்ப இல்லை சார், இன்னைக்கும் இது வந்து எப்படி சொல்றது, கடைசி வரைக்கும் நான் வந்து நான் என்னுடைய மோட்டோவே ஏதாவது நான் யார்கிட்டயாவது காசு வாங்கி பண்ணணும், இல்லை நம்ம ஒரு காசு இல்லாட்டி கிரவுண்ட் ஃபண்டிங் மாதிரி காசு வாங்கி இது பண்ணணும்.
ம் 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 ம்
அது நீங்க சார் சர்வதேச கைக்கூலி சார், சர்வதேச கைக்கூலி என்ன சார் அது எனக்கு தெரியல.
ம் ம். இல்லை இல்லை, ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் உங்களை வந்து ஒருத்தர் இயக்கிக்கிட்டு இருக்காங்க, ஒரு குரூப் இயக்கிக்கிட்டு இருக்கு.
அப்படின்னா என்ன? யார் சார் கேட்டு இருக்கா?
இப்போ என்னன்னா, நேபாளத்தில் வந்த பிரச்சனைக்கும் இது மாதிரியான ஒரு சோசியல் மீடியாவில் ஆக்டிவா இருக்கிற ஒருத்தர், ஒரு சோசியல் உதவி செய்யக்கூடிய ஒருத்தர்.
யாரு?
அதே போல் லண்டன்ல ஒருத்தருக்கும் வந்து அது மாதிரி தான் எலன் மாஸ்க் வந்து அவரை தான் வந்து பிடிச்சாங்க. அது மாதிரி வந்து இந்தியாவில் தமிழகத்துல ஒருத்தர் தான் கேபிஒய் பாலாவா வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. தமிழக அரசை உஷாரா இருங்க நீங்க அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் முடிச்சிருக்காங்க.
சார்
ம்.
சார் கேக்குறீங்களா?
கேக்குது கேக்குது.
சர்வதேச கைக்கூலி எல்லாம் இல்ல சார், நான் சராசரி தினக்கூலி சார்.
<laughs>
எனக்கு அதை பார்க்கும்போது சிரிப்பு வச்சு, இவனை யாரும் உருவாக்குகிறார்கள், இன்னும் யாரும் உருவாக்குறா, என்ன இது யாரு என்ன பண்றா? சரி, நம்ம இந்த அரசியல் நோக்கமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம உழைக்கிறது செய்யணும், நல்லது விதைக்கணும், அது மட்டும் தான் நம்மளுடைய எண்ணமே தவிர்த்து நம்மளால கிடைக்காத நாலு பேருக்கு தரணும் சார்.
ம்.
சார் ஒண்ணும் இல்லை சார், பண்றதை பண்ணி குழந்தைங்க பயனடைறாங்க சார்.
எது எதுக்கு?
நிறைய பேருக்கு வந்து சார் நிறைய அமைப்புல இருந்து வீடு கட்டி தராங்க சார். பாலா பண்ற நம்மளை பார்த்து பண்ணணும்னு சொல்லிட்டு வீடு கட்டி தராங்க சார். அது மட்டும் நிறைய குழந்தைங்க வீடு கட்டுறாங்க சார்.
ஓகே ஓகே.
நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வாகனம் வாங்கி தராங்க சார்.
ம் ம்
நிறைய பேருக்கு வந்து ஆட்டோ வாங்கி தராங்க சார். நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேருடைய வீட்டுக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையான மாசம் மாசம் மளிகை ஜாமான் வாங்கி தராங்க சார்.
ம் ம்
நிறைய பேருக்கு ஆபரேஷன் காசு தராங்க சார்.
ம் ம் ம்
எல்லாமே நம்மள பண்றதை பார்த்து பண்றாங்கன்னு நினைக்கும் போது அதுக்காக தான் சார் பண்றதை தவிர்த்து சார் என்கிட்ட காசு வர வர நான் எப்படின்னா சார், நான் சம்பாதிக்கிற காசை மட்டுமே தான் செலவு செய்வேன், மட்டுமே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் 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 ம்
இது எனக்கு இன்டர்நேஷனல் கைக்கூலி அப்படின்னா எனக்கு என்ன சொல்றதே தெரியல சார்.
ம் ம். ஓகே. இல்லை இல்லை, அதுக்காக தான் உங்ககிட்ட நிறைய ஃபோன்லேயே விளக்கம் கேட்டுடலான்றதுக்காக தான் கேட்டது பாலா. நம்ம வந்து ஆ.
இல்ல இல்ல சார், அது என்னன்னா அதான் எனக்கு எங்க வீட்டுல சொன்னாங்க, டேய் என்னடா உடம்பு இப்படி எல்லாம் போடுறாங்க, நீ டெய்லி காலைல 2-3 இட்லி சாப்பிட்டு ஆட்டோல போயிட்டு வர, உனக்கு நீ யாரோட தொடர்பு இருக்கு அப்படின்றாங்க, என்னடா அதுன்ற வந்து கேட்டது.
ம் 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 ம்
நான் பசங்க பேசிட்டு இருந்தோம், என்ன இப்படி எல்லாம் போடுறாங்க, சம்பந்தமே இல்லை, பரவாயில்ல நல்லா கிரியேட்டிவா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம்.
ம் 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 ம்.